ஏங்க, எனக்கு ஹாஸ்பிட்டல் வந்தாலே பயமாக இருக்குங்க. எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாதுங்க. குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு வேண்டிக்கோங்க.
ராணி, அதெல்லாம் நீ கவலைப்படாத. எல்லாம் நமக்கு நல்லதா தான் நடக்கும். இனிமேலு நமக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், சரியா? அதெல்லாம் குழந்தை ஆரோக்கியமா இருக்கும்.
சரிங்க, நீங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்ம குழந்த எப்படியாச்சும் நமக்கு நல்லபடியாக பிறக்கணுங்க. அதுதாங்க எனக்கு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு.
ராணி, அடுத்து நம்ம தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் நிக்கலாம். வேகமா வா ராணி.
உங்கள் ஒய்ஃபை நான் செக் பண்ணிட்டேன். உங்கள் ஒய்ஃபுக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. குழந்த ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான். தினமும் நீங்கள் அவங்களுக்கு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அதெல்லாம் நிறைய கொடுக்கணும், சரியா? அதுவும் இல்லாமல் அவங்கள எந்த வேலையுமே பார்க்க வைக்கக்கூடாது. நிறைய வேலை பார்த்தா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அதனால எந்த வேலையுமே பார்க்க விடாதீங்க. அதிகமாக வெயிட்டான பொருள்லாம் தூக்காதீங்க. 4 வேளைக்கு சாப்பிட்ணும், சரியா? ரொம்ப நன்றிங்க மேடம். நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். குழந்தைக்கு ஏதோ ஆயிருமோ என்னமோ நினச்சேன். நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம் மேடம். இது போதும். இது எங்களுக்கு குழந்தை கிடையாது மேடம், கடவுள். ரொம்ப நன்றி மேடம்.
ஆமாம் மேடம், இவ கொஞ்ச நேரமா வெளியே உட்காந்து பயந்துட்டே இருந்தா மேடம். எதுவும் குழந்தை பத்தி எதுவும் சொல்லிடுவாங்களோ என்னமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தா மேடம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, ஓகேயா? நெக்ஸ்ட்டு செக்கப் நோட்டில் எழுதி விட்ருக்கேன், அப்போ வந்துடுங்க, சரிங்களா? அப்புறம் 3வது மாதம் ஸ்கேனும் எழுதி விட்ருக்கேன், அதையும் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கட்டாயம் இந்த ஸ்கேன்லாம் எடுத்தால் தான் குழந்தை இன்னும் வளர்ச்சி நல்லா இருக்கான்னு நான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரிங்க மேடம், நாங்கள் கிளம்புறோம் மேடம். என்னடா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? குழந்தை நல்லா இருக்குன்னாங்களா? இல்லை எதுவும் பிரச்சனையா?
இல்லம்மா, குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இவளை அதிகமா வேலை மட்டும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட சொன்னாங்க. குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்கம்மா. எதுவுமே பயப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. இனிமேல் வீட்டில் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன்னு. நானும் உன் தங்கச்சி இருக்கிறோம்ல. ராணி ரெஸ்ட் எடுக்கட்டும்.